ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து நான் ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தேன். டூ மினிட்ஸ் கிளிப் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இளம் குஞ்சுங்களோட சீரான வளர்ச்சி, ஸோ இந்த டிவார்மிங், அதை பற்றி நான் பேசியிருந்தேன். ஃபேஸ்புக்லேயும் சரி, இன்ஸ்டாலையும் சரி, யூடியூப்லேயும் சரி, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய அளவு எந்த டைமில் கொடுக்கணும், எந்த எத்தனை நாளில் கொடுக்கணும், எவ்வளோ எம்எல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இன்றைக்கி சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் காட்டும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயம் பேசுறதுல ரொம்ப முக்கியமாக பேசுகிற விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீடிங். நம்ம ஓன் ப்ரீடை பற்றி நான் அதிகமாக பேசியிருக்கேன். நிறைய பேர் வந்து எனக்கு வந்து அண்ணா நீங்கள் தேய்ப்பு வீடியோ போடுங்க, தயார் முறையை சொல்லுங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா சேக்கா அடிக்கிறத சொல்லுங்க, ஆணிக்காலை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆணிக்கால்லாம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அடுத்தடுத்த வீடியோவில். பட் தயார் முறை இதெல்லாம் வந்து நீங்கள் சுலபமாக கற்றுக்கலாம். இப்போ நீங்கள் கை போடுறது கூட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம மானசீகமாக ஏற்றுக்கிட்ட சில ஒரு குருக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சிஷ்யங்களுக்கு வந்து இந்த நாட்டு சேவலை பிடிச்சி தான் ஃபர்ஸ்ட் கை பழக்குவாங்க தேய்ப்பு போடுறதுக்கு. ஏன்னா நல்ல சேவலை நாசம் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக இந்த நாட்டு சேவல்லேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா படிப்படியாக சண்டை கோழிங்கிற பட்டால இருந்து கத்தலை வரைக்கும் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு குருக்கள்கிட்ட கற்றுக்கலாம் ஈஸியாக. அப்படி இல்லைனாலே யூடியூப் பார்த்தாலே நீங்கள் தேய்ப்பு முறையை நிறைய பேர் போடுறாங்க, பார்த்து கற்றுக்கலாம். பட் மருத்துவம் நீங்கள் கற்றுக்க முடியாது. வளர்ப்பு முறையை நீங்கள் அவ்வளோ சுலபமாக யாரும் சொல்லி கொடுத்துட மாட்டாங்க. அதை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த அந்த ப்ரீடிங்கை பற்றி போடுறேன். அதுவும் இல்லாமல் இந்த ப்ரீடிங்கை பற்றி அதிகமாக சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு டோர்னமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை தனிப்பட்ட களமாக இருக்கட்டும், அங்கே போயிட்டு நீங்கள் வெற்றி பெற்று வரீங்க அப்படின்னா அந்த சேவல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓன் பிரீடு, உங்களுடைய ஓன் லைன் நீங்கள் மேட்ச் பண்ணி ஒரு சேவல் பட்டையை மேட்ச் பண்ணி குஞ்சாக்கி அதோட முட்டையை கஷ்டப்பட்டு எடுத்து அந்த குஞ்சாக்கி அதை வளர் அதை வளர்த்து நீங்க களம் பாக்குறீங்க அப்படின்னா அதுல கிடைக்கிற வெற்றி உங்களுக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது அந்த சந்தோஷம்.
ஸோ வெற்றின்றது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கலன்றது யார் வேணாலும் ஈஸியாக பார்த்தலாம். மூவாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு பொருள் கிடைச்சிரும், ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் கொஞ்சம் தரமான பொருள் கிடைக்கும், பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் கூடுதலான தரத்தில் ஒரு பொருள் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் களம் பார்த்துடலாம், தவறு கிடையாது. பட் அதில் கிடைக்கிற வெற்றி நூறு சதவீதம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமான்னா அது கேள்விக்குறிதான். என்னதான் இருந்தாலும் நம்ம ஓன் பிரீடு, நம்ம வீட்டு புள்ள களத்துல ஜமீனானாலும் சரி, பந்தயம் அடிச்சாலும் சரி, அந்த இடத்துல நமக்கு கிடைக்கிற சந்தோஷமே வேற. ஓகேங்களா? இது ஒண்ணு. ஜமீனானா கூட பா பரவாயில்லடா, நல்ல ஒரு மனப்பிடிப்பு, இவ்வளோ வாங்கியும் பையன் ஜமீன் தான் ஆனா அப்படின்ற ஒரு திருப்தியோட நம்ம வருவோம். வெற்றி பெற்றுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்கு ஒரு அளவே கிடையாது. அது இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் பாத்தீங்கன்னா நம்ம ஓன் பிரீட்ல மட்டும்தான் கிடைக்கும். அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப உங்களோட ஓன் பிரீடை பத்தியே பேசிட்டு இருக்கேன். ஸோ ஓன் பிரீட் நமக்கு தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இளம் குஞ்சுகளை பராமரிக்கிறதுல நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இளம் குஞ்சுங்கள் வந்து வேகமான வளர்ச்சி நமக்கு தேவையில்லை, சீரான வளர்ச்சி இருந்தாலே போதும். வேகமா வளர்றதுக்கு இது பிராய்லர் கோழி கிடையாது, மூணே மாசத்துல வளர்றதுக்கு. நமக்கு தேவை சீரான வளர்ச்சி. இந்த மாசத்துல இந்த இத்தனை நாள்ல இந்த சைஸ் இருக்கணும், இத்தனை மாசத்துல இந்த சைஸ் இருக்கணும் அப்படின்றதுதான் நம்ம பொதுவாகவே நமக்கு தேவையானது. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு சூட்சமா சிலர் பண்ணுவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா சண்டை கோழியோட முட்டையை வந்து ஒரு சேவல் பொட்டையை மேட்ச் பண்ணி ப்ரீட் பண்ணி முட்டையை எடுத்துருவாங்க. அந்த முட்டையை பாத்தீங்கன்னா நாட்டு பொட்டையில தான் அடை வைப்பாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொது பொதுவாகவே நான் என்னோட தனிப்பட்ட கருத்து சொல்றேன், நான் இன்னி வரைக்கும் இன்குபேட்டர்ல குஞ்சு பொரிச்சது கிடையாது, பொரிக்கவும் மாட்டேன். இதுக்கு அப்புறமும் எப்பவுமே நமக்கு வந்து இன்குபேட்டர்னு பாத்தீங்கன்னா ஒரிஜினல் தூய சிறுவடை மட்டும்தான். நம்ம சண்டை கோழிங்களை வந்து அவ்வளவா ஆட வைக்க மாட்டோம். ஏன்னா அது நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே டபுள் பாடி, ரொம்ப ஹெவி வெயிட். அதுங்க என்ன பண்ணும், வெளியே வந்து மோஷன் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு திருப்பி உள்ள போகும்போது அந்த முட்டையை வந்து உடைச்சிருங்க. கால் வச்சு போகும்போது முட்டை உடஞ்சிரும். அப்படி இல்லைன்னா அந்த உடல் வெயிட்டை போட்டு வெப்பம் கொடுக்கும்போது முட்டை உடஞ்சிரும். இதுக்கு தான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து தூய சிறுவடை. அப்படி இல்லையா தூய சிறுவடைக்கும் நம்ம சண்டை சேவலுக்கும் இந்த பெருவடை சேவலுக்கும் போட்டு இறங்குற கிராஸ் பொட்டை சேவலை வந்து நம்ம கொடுத்துருவோம், சும்மாவே கொடுத்துருவோம். பக்கத்து வீட்டுல என்ன தூரத்துல எங்கன்னா கொடுத்துருவோம். இந்த அதுல வர இந்த கிராஸ் பொட்டைங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுப்பா பாத்துக்கும், ரொம்ப சூப்பரா பொரிச்சு எடுக்கும், சீக்கிரத்துல பிரிச்சு விடாதுங்க அந்த மாதிரி கிராஸ் பொட்டைங்க. அதுதான் அந்த கிராஸுக்குனே வர ஒரு வேல்யூ. பட் கடைசியில அதோட மனப்பிடிப்பை காமிச்சிரும், அதோட புத்தியை காமிச்சிரும். பட் இருந்தாலும் பெட்டைங்கள்னு வரும்போது சீக்கிரத்துல குஞ்சுங்களை பிரிச்சு விடாது. பெருசாகி அடுத்த பேட்சுக்கு வர வரைக்குமே அந்த குஞ்சுங்களை வச்சு சுத்தி இருக்கும். நீங்க நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, அனுபவம் பட்டிருப்பீங்க, நம்ம வீட்லயே நடக்குது. அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராஸ் பிரீடை வச்சு அடை வைப்போம், இல்லைன்னா தூய சிறுவடை. பட் முட்டை விடுற வேலை மட்டும்தான் சண்டை பொட்டைங்களோட வேலை, அதோட வேலை. அதுங்க முட்டை விட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அதுங்க சும்மாவே உட்கார வைப்பேன் அடையில. இல்லையா இந்த கடையில விற்கிற கடை முட்டையை வாங்கி வச்சு சும்மா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் உட்கார வச்சு அப்புறம் பிரிச்சு விட்ருவோம். ஏன்னா பொட்டையை வந்து சண்டை பொட்டையை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பேட்சுக்கு மிஷின் மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த பொட்டையிலே அடை வச்சா அது இருபத்தோரு நாள் உட்காரும். நம்ம வேற ஒரு பொட்டையில வைக்கும் போது இது தெளிஞ்சிரும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள்ல. ஒரு சிலது உட்காரும், ஒரு சிலது மூணு நாள் நாலு நாள் எழுந்து வெளியே ஓட ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன ஆகும், அடுத்த பேட்சுக்கு ரெடி ஆயிடும். அந்த மாதிரி ஆக விட்டீங்கன்னா பொட்டை வேஸ்டா போயிடும். அதுல அடுத்து வர பேட்சில் இருக்கிற அந்த முட்டையில வீரியம் இருக்காது. அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி பண்றது. ஸோ அந்த பொட்டை முட்டை விட்டுருச்சா சண்டை பொட்டை, அதுக்கு குறிப்பிட்ட காலம் வந்து இடைவெளி கொடுக்கணும். கடை முட்டையாவது பிராய்லர் முட்டையாவது வாங்கி உட்கார வச்சு சும்மாவது உட்கார வைக்கணும். ஸோ இது ஒரு முறை. அந்த மாதிரி நீங்க வந்து பிரீட் பண்ணி இளம் குஞ்சு எடுத்துட்டீங்க. ஃபர்ஸ்ட் மூணு நாள் அந்த இளம் குஞ்சுங்களுக்கு வந்து தாயோடைய வெப்பம் மட்டும்தான் தேவை. அதை தவிர்த்து அதுக்கு வேற எதுவுமே தேவையில்லை, தண்ணி தேவை, அவ்வளவுதான். மூணாவது நாளுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இன்குபேட்டர்ல பொறிச்சிங்கன்னா அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ப்ரூடிங்ல வைப்பாங்க பல்பு போட்டு. ஸோ அது வேற கேட்டகரி, அது அது அப்புறம் கூட பார்க்கலாம். நம்ம சன் நம்ம பெருவிடை சண்டை கோழிங்கன்னு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த மூணு நாளுக்கு தாயுடைய வெப்பம் தேவை. அது அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களே தீவனம் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நீங்க கம்பெனி தீவனமா போடுங்க, இல்ல சமச்சீரா நீங்க பயிர் வகைகள் வாங்கி நீங்களே அரைச்சி கூட போடுங்க, இல்லைன்னா கம்பு போடுங்க. எது நீங்க கொடுக்குறீங்களோ. சிலர் மாதுளம் பழம்லாம் கொடுப்பாங்க இளம் குஞ்சுங்களுக்கு, கறி வாங்கி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி கொடுப்பாங்க. என்ன கொடுக்குறீங்களோ அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். பட் அந்த உணவு அது உடல்ல ஏத்துக்குதான்றதை நீங்க கம்பல்சரி பார்க்கணும். அப்படி ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த வளர்ச்சி சமச்சீரான வளர்ச்சி, சீரான வளர்ச்சின்னு சொல்லுவோம். வேகமான வளர்ச்சி கூட கிடையாது, சீரான வளர்ச்சி அடையும். அப்படி வந்துச்சுனாலே கரெக்டா இந்த நாள்ல இவ்வளவு சைஸ் இருக்கணும், இத்தனை மாசத்துல இவ்வளவு சைஸ் இருக்குன்றது கரெக்டா சீரா இருக்கும். இதுக்காக தான் நம்ம அந்த சீரான வளர்ச்சியை பாக்குறோம். அந்த வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா குடலை வந்து கிளீனா வச்சுக்கிட்டோம். கிளீனா வச்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். இல்லைன்னா அது குடலுக்குள்ள இருக்கிற புழு பூச்சிகள் தான் அதோட இரைய ஃபுல்லா சாப்பிடும். இதுங்களையும் குடலை புண்ணாக்கி இறந்துரும், சுக்கால போயிடும். சில கோழி குஞ்சுலாம் தூக்குனீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, ஓடா இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை வராம இளம் குஞ்சுகள் வந்து நல்லபடியா சீரான வளர்ச்சி பெற்று நல்லா சேவலாகி பெட்டையாவோ உங்களோட லைனை வந்து காப்பாத்தி அடுத்த அடுத்த தலைமுறைகளை உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கணும். நீங்க தொடர்ந்து உங்க களத்துல உங்களுடைய ஓன் பிரீடை மட்டுமே விடணும், நம்பிக்கையோட விட்டுறணும். என் வீட்டு என்னோட ஓன் லைனுப்பா, நான் களத்துல விட்டுட்டு திரும்பி கூட நின்னுப்பேன், அது அது வேலையை செஞ்சு முடிச்சிடும். அப்பேற்பட்ட லைனேஜில் நான் இறக்கிருக்கிறேன்ற ஒரு மனதைரியம் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த உங்க ஓன் பிரீடு அங்க களத்துல நிற்கும் போது நீங்க ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கலாம், தைரியமாவும் இருக்கலாம்.
இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படின்ற ஒரு மனதைரியம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஸோ இந்த கான்ஃபிடென்ட் வேணும்னா உங்களோட ஓன் லைனை நீங்கள் தக்க வச்சுக்கணும். அதுக்கு நீங்கள் கரெக்டாக மூணாவது நாள்ல இருந்து அஞ்சாவது நாளுக்குள்ள ஒரு டிவார்மிங் பண்ணிடணும். இளம் குஞ்சு பிறந்த குஞ்சில இருந்து எவ்வளோ அளவு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கோடு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பார்த்துருப்பீங்க சிரஞ்சில். இப்போ சிரஞ்சியில் இல்லைன்னா காட்டுவேன். சிரஞ்சியில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்க்கும் கீழே ஜீரோ பாயிண்ட் த்ரீ இல்லைன்னா zero point two first deworming மூணாவது நாள்ல இருந்து இல்லை அஞ்சாவது நாளுக்குள்ள. இன்கேஸ் நீங்க அஞ்சாவது நாள் பண்றீங்க, கோழி குஞ்சு பிறந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, ஏழாவது நாள் கூட பண்ணுங்க, தவறு கிடையாது. கரெக்டா ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிறந்துருச்சு, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க டிவார்மிங் பண்ணிடுங்க. கரெக்டா ரெண்டு கோடுன்றது ரெண்டு சொட்டு தான் வரும். அந்த ரெண்டு சொட்டை எப்படி கொடுக்கணுன்றதை நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். அந்த மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கேப் விட்டு மறுபடியும் நீங்க டிவார்மிங் பண்ணணும். இந்த டிவார்மிங் வந்து இறை கொடுத்துட்டு பண்ணலாமா, இறை கொடுக்கறதுக்கு முன்னாடி பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இறை கொடுத்துட்டே பண்ணுங்க, அதுதான் சரியான முறை. ஏன்னா உடம்புல எந்த ஒரு வயிற்றுக்குள்ள எந்த இறையும் இல்லாம டைரக்டா ஒரு மெடிசன் வயிற்றுக்குள்ள போச்சுன்னா அது இட குடலை வந்து புண்ணாக்கிடும். அதுவும் இளம் குஞ்சுன்றதால உடனடியாக உடனடியாக புண்ணாக்கிடும். ஸோ அப்படி இல்லாம இறை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா டிவார்மிங் அந்த ரெண்டு டிராப்ஸ் கொடுங்க போதும். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கேப் விட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு டிராப்ஸ், அவ்வளவுதான், அதோட நிறுத்திக்கலாம். அதோட எழுபத்தி அஞ்சாவது நாள் அந்த இளம் குஞ்சு கொஞ்சம் சைஸ் வளர்ந்துரும். ஆர்டிவிக்கு போடுறதுக்கு முன்னாடி நாள் ரெண்டு நாளுக்கு முன்னாடி மறுபடியும் டிவார்மிங் பண்ணலாம். ஸோ எழுபத்தி மூணாவது நாள் ஒரு வாட்டி டிவார்மிங் பண்ணுங்க போதும். அதுக்கப்புறம் மூணு மாசம் விட்டுருங்க. மூணு மாசம் நீங்க மூணு மாசம் கழிச்சு மறுபடியும் ஆர்டிவிக்கு போடுறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி டிவார்மிங் பண்ணுங்க. ஸோ இந்த மெத்தடை நீங்க அப்படியே ரொட்டீனா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட லைன் உங்க கண் எதிர்க்கவே கூண்டு ஃபுல்லா நிறைஞ்சி நிற்கும். ஸோ இதை பார்க்குற சந்தோஷமே நமக்கு போதும். அப்படி இருந்தாலே நீங்க வெளியே இருந்து சப்ளை எடுக்க மாட்டீங்க. வேற ஒருத்தருக்கு கிட்ட இருந்து நம்ம கொடுங்க, இந்த மாதிரி பந்தயம் இருக்கு பண்ணிட்டு கொடுக்குறேன் அப்படின்லாம் கூட நீங்க சொல்ல மாட்டீங்க. உங்களோட ஓன் லைன் எத்தனை ஜதை வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஓன் லைனை தக்க வச்சுக்கோங்க. உங்களுடைய பிரீடை பெருக்கிறதுக்கு இந்த இளம் குஞ்சுங்களுடைய வளர்ச்சி வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.